ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். வாழும் கலையை சரியாக கற்றுக்கொள்ளுங்கள். முடிவான விவேகம் மனித அறிவை அதிகபட்சம் உபயோகிப்பதன் மூலம் அறியப்படக்கூடிய அனைத்தையும் அறிதல் மனிதனின் லட்சியம் என்பதால் வாழும் கலையை ஏன் சரியான முறையில் கற்க கூடாது? மனிதர்கள் சமநிலையை இழந்து பணப்பித்தாலும் தொழில் மோகத்தாலும் அவதிப்படுவதன் காரணம் அவர்கள் சமநிலையான வாழ்வின் பழக்கங்களை வளர்க்கும் வாய்ப்பை ஒருபோதும் பெறாமல் இருப்பதுதான். நமது வாழ்க்கைகளை கட்டுப்படுத்துவது தோன்றி மறையும் நம் எண்ணங்களோ அல்லது பிரமிக்கத்தக்க கருத்துகளோ அல்ல, மாறாக நமது தினசரி பழக்கங்களே. சமநிலையுடன் பதற்றம் இன்றி கோடிக்கணக்கில் ஈட்டும் மிகவும் மனசாட்சியுள்ள சில தொழிலதிபர்கள் இருக்கின்றனர். ஆனால் சிலர் பணம் சம்பாதிப்பதை தவிர வேறு எதையும் சிந்திக்க முடியாமலும் நோய் அல்லது எல்லா மகிழ்ச்சியின் இழப்பு போன்ற அதிர்ச்சி தரும் ஏதேனும் நிகழும் வரை தங்களை ஆட்டி படைக்கும் ஆசையிலிருந்து விழித்து கொள்ளாமலும் இருக்கும் அளவிற்கு பணம் ஈட்டுவதில் முழுவதும் மூழ்கி இருக்கின்றனர். நாம் குழந்தைகளுடனும் இள வயதினருடனும் தொடங்க வேண்டும். சுய கட்டுப்பாடு மிக்க திருந்திய பெரியவர்களின் ஒத்துழைப்புடன் குழந்தையின் குழைவான மனதை எந்த வடிவிலும் வார்க்க முடியும். குழந்தைகளிடம் விரும்பத்தகுந்த பழக்கங்களை எளிதாக உருவாக்க முடியும். ஏனெனில் அவர்களிடம் ஒரு சில உள்ளார்ந்த இயல்புகளை தவிர செயலாற்றுவதற்கான இச்சா சக்தி பெருமளவு இருக்கின்றது. பெரியவர்கள் தீய பழைய பழக்கங்களுடன் போராடி அவற்றை வெளியேற்றி புதிய நல்ல பழக்கங்களை தங்கச் செய்ய வேண்டி இருக்கிறது. ஆனால் குழந்தைகளிடமோ அல்லது பெரியவர்களிடமோ எல்லா பழக்கங்களும் தன்னிச்சையான விருப்பம் எனும் சாதனம் மூலம் வளர்க்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கு சமநிலையான வாழ்க்கையில் பயிற்சி அளிப்பதில், அதாவது பணம் ஈட்டுவதற்கும் ஆன்மீக மகிழ்ச்சியை முயன்றடைவதற்கும் சமமான கவனமளிக்கும் பழக்கங்களில் பயிற்சி அளிக்கும் காலமும் வழிமுறையும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். வாழ்க்கையின் பிந்தைய காலங்கள் 2 வயது முதல் 10 அல்லது 15 வயது வரை பெற்ற பயிற்சியின் மறு நிகழ்வுகளே என்று பல மனோ தத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆன்மீக சொற்பொழிவுகள் குழந்தைகளின் மனங்களை நல்ல நடவடிக்கைகளுக்காக மன எழுச்சியூட்டுகின்றன. அவ்வளவுதான். ஆழ் உணர்வு நிலை மற்றும் உயர் உணர்வு நிலை மனங்களில் தங்கியிருக்கும் பிறப்புக்கு முந்தைய முற்பிறவி பழக்கங்களின் விதைகளை வறுத்தெடுக்க உண்மையான நடைமுறை கட்டுப்பாடு அவசியம். ஒருமுகப்பாடு எனும் மின்சாரத்தின் சுட்டெரிக்கும் ஆற்றலை உள்முகமாக செலுத்துவதின் மூலமாக மட்டுமே இதை செயலாக்க முடியும். சேவைக்காக மட்டுமே பணம் சம்பாதிக்கும் ஆன்மீக லட்சியத்துடன் குழந்தைகள் வளர்க்கப்பட வேண்டும். தற்கால குழந்தைகள் பெரும்பாலும் பணம் சம்பாதிப்பதை இலக்காக உள்ள தவறான சூழலில் வளர்க்கப்படுகின்றனர். ஆகவே அவர்கள் எந்த வழியிலாவது விரைவில் செல்வந்தராக முயற்சி செய்கின்றனர். எந்த வழியிலாவது பணம் ஈட்டுவதுதான் இலக்கு என்பது அவர்களுடைய நியாயவாதம் என்றால் பின் வழிப்பறி கொள்ளை போன்ற முறைகள் ஏன் இருக்கக்கூடாது? குழந்தைகளுக்கு சமநிலையான வாழ்க்கையை கற்பிப்பதன் மூலம் நாளைய குடிமக்களை மேம்படுத்துவது இன்றைய பெரியவர்கள் கையில் உள்ளது. பெரியவர்கள் ஒரு சார்பான லோகாயத வாழ்க்கை போதையில் இருக்கும் வரையில் குழந்தைகளும் அந்த எடுத்துக்காட்டை பின்பற்றுவர் மற்றும் அவர்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கும். குழந்தைகளை காப்பாற்றுவதன் மூலம் உலகின் எதிர்காலத்தை காப்பாற்ற இன்றைய மனிதன் விழித்தெழுந்து ஆன்மீக பழக்கங்களுடன் உலக பழக்கங்களின் சமநிலையான வாழ்வை காத்து வளர்க்க வேண்டும். சமநிலையான வாழ்வை நடத்துதல். பல நிறுவன தலைவர்கள் வாரத்தில் 5 நாட்கள் மட்டும் காலை 9 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை வேலை செய்கின்றனர். அத்துடன் பொதுவாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் விடுப்பு எடுக்கின்றனர். அவர்கள் சிறிது அமைதியையும் அதிக இல்லற வாழ்க்கையையும் பெற்றிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் நடனமாடவும் திரைப்படத்திற்கு செல்லவும் தங்களுடைய ஓய்வு நேரத்தில் பெரும் பகுதியை செலவழிக்கின்றனர். ஆன்மீக பண்பாட்டிற்கு சிறிது நேரம் கூட ஒதுக்குவதில்லை. சமநிலையான வாழ்வை நடத்த தொழில் லட்சியங்களானவை நம்மையும் மற்றவர்களையும் மகிழ்ச்சியடைய செய்யவே இருக்க வேண்டும் என்று உணர பெரியவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கொள்கை இல்லாவிடில் மிதமிஞ்சிய தொழிற்செயலானது அமைதியின்மை, இணக்கமற்ற சமூக பண்புகள், கஞ்சத்தனம், பேராசை, எல்லா நல்ல கொள்கைகளுக்கும் அவமதிப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தும். மற்றவர்களுக்கும் அத்துடன் தனக்கும் நன்மை பயக்கும் சேவை என்ற தொழிலின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாரத்தில் 5 நாள் வேலை என்ற திட்டத்தை அறிவித்ததன் மூலம் ஹென்றி ஃபோர்ட் தொழில் கலாச்சாரத்தை ஆன்மீக மயமாக்குவதில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கியுள்ளார் என நான் எண்ணுகின்றேன். மனிதன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை, ஓய்வு நாள் மனிதனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆகையால் மனித குமாரன் ஓய்வு நாளுக்கும் அதிபதியாக இருக்கிறார். மக்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை ஆத்ம ஞான வளர்ச்சிக்காக ஞான தினமாக அனுசரிக்க வேண்டும். ஆனால் மக்கள் வாரம் முழுவதும் ஓய்வின்றி உழைப்பதால் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை இறைவனுக்கும் உள்முக சிந்தனைக்கும் அளிப்பதற்கு பதில் ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கிற்கு அளிக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமைகளை திரைப்படம் மற்றும் கேளிக்கைகளுக்காக ஒதுக்குவதை எதிர்க்கும் மத குருமார்களும் போதகர்களும் ஹென்றி ஃபோர்டின் திட்டத்தை கட்டாயம் ஏற்றுக்கொண்டு ஒத்துழைக்க வேண்டும். கடினமாக வேலை செய்யும் மனிதன் சனிக்கிழமையை ஓய்வு, தோட்ட வேலை, நலந்தரும் கேளிக்கைகள் ஆகியவற்றிற்கென உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். பின்னர் மத சேவைகளை கவனிக்கவும் அக அமைதியையும் இறை தொடர்பையும் அடைவதற்கான மன ஒருமுகப்பாடு மற்றும் தியான உத்திகளை பயிற்சி செய்வதன் மூலம் ஆன்மீக சுய கட்டுப்பாட்டிற்காகவும் ஞாயிற்றுக்கிழமை முழுவதையும் முற்றிலுமாக தயக்கமில்லாமலும் மகிழ்ச்சியுடனும் உபயோகப்படுத்துவான். பல பிரசித்தி பெற்ற புத்திசாலியான தொழிலதிபர்கள் தாங்கள் உள்ளத்தில் அதிருப்தியுடன் உள்ளனர் மற்றும் இறைவனுக்காகவும் ஞானத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர் என நான் அறிவேன். ஆனால் வேலை பழக்கங்களாலும் மிக அதிக சமூக ஈடுபாடுகளாலும் அவர்கள் திக்கற்று அடித்து செல்லப்படுகின்றனர். அவர்களின் மிக உயர்ந்த இறை தொடர்பு, சத்தியம், உயர்கல்வி, அதிக இல்லற வாழ்க்கை ஆகியவை பணம் ஈட்டுவதற்காகவோ அல்லது உபயோகமற்ற சமூக நிகழ்ச்சிகளுக்காகவோ விலையாக கொடுக்கப்படுகின்றன. ஆகவே உண்மையை நேசிக்கும் மெய்யான உலக நல விரும்பிகள் சனிக்கிழமையை பொழுதுபோக்கு மற்றும் ஓய்விற்கான நாளாகவும், ஞாயிற்றுக்கிழமையை பிரத்யேகமாக தியானம், நல்ல மனிதர்களின் சேர்க்கை, நல்ல கொள்கைகள் மற்றும் மிக உயர்ந்த நன்மையான அகத்தே இறை பேரானந்தம் ஆகிய பழக்கங்களை மேம்படுத்தும் நாளாகவும் ஆக்குவதற்கு ஒத்துழைக்க வேண்டியது கட்டாய தேவையாகும். மனிதனின் மாபெரும் தேவை இயற்கையை மகிழ்ந்து அனுபவிப்பதற்கு அதிக நேரம், தனது வாழ்க்கையையும் தன் கற்பனையான தேவைகளையும் எளிதாக்குதல், தன் வாழ்க்கையின் உண்மையான தேவைகளை மகிழ்ந்து அனுபவித்தல், தன் குழந்தைகளையும் நண்பர்களையும் இன்னும் நன்றாக அறிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுதல், அனைத்திலும் முக்கியமாக தன்னை அறிதல், தன்னை உருவாக்கிய இறைவனை அறிதல் ஆகியவையே. ஓம். தொடரும்.